ஜிஎஸ்டி வரி குறித்து யாரும் அச்சப்பட தேவையில்லை என்றும் வணிகர்களின் நலன் பாதுகாக்கப்படும் என்றும் தமிழக நிதியமைச்சர் ஜெயக்குமார் கூறியுள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஜெயக்குமார் ஜிஎஸ்டி வரியால் விலைவாசி உயர்வு தவிர்க்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
ரூபாய் அவேர்னஸ் ப்ரோக்ராமுக்கு அரசு ஒதுக்கீடு செய்து அதன் அடிப்படையில் கலைவாணர் அரங்கத்திலே நீங்களே கூட பார்த்திருப்பீர்கள், ஏறக்குறைய இரண்டாயிரம் பேர் அதிலே கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே அப்படி இருக்கின்ற பட்சத்தில் வர்த்தகர்களுக்கு, உற்பத்தியாளர்களுக்கு, விநியோகஸ்தர்களுக்கு, இல்லை சேவை செய்கின்ற அந்த நிறுவனங்கள் அத்தனை பேருக்குமே எந்த நேரத்திலே வந்து எப்படிப்பட்ட ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்வதற்கு அரசும் துறையும் தயாராக இருக்கின்றது. எனவே முழுமையான அளவிற்கு இதில் யாருமே எந்தவித அச்சமும் கொள்ள தேவையில்லை என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.